விவசாய பெருமக்கள் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் அக்ரிவேல்லேருந்து முத்துசாமி பேசுகிறேன். நம்ம ஸ்பேர் டிவிஷனை வந்து மட்டும் எக்ஸ்பேண்ட் பண்ணலைங்க, இப்போ நம்மளோட சர்வீஸ் டிவிஷனையும் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். இந்த சர்வீஸ் டிவிஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணல என்ன மாதிரியான சர்வீஸ்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம கிட்ட வாங்கின பவர் வீடர், அக்ரி மிஷினரிஸ் மட்டும் நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஒரு கம்பெனியோட பவர் வீடராக இருந்தாலும் சரி, வேறு என்ன அக்ரி மிஷினரிஸ் வச்சிருந்தாலுமே எல்லா மிஷினரிக்குமே நம்ம வந்து சர்வீஸ் வந்து இன்னைக்கு ப்ரொவைட் பண்ணுறோங்க. இது எப்படி நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் ஃபெசிலிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கம்ப்ளைண்டாக இருக்கக்கூடிய எந்த பவர் வீடரோ எவ்வளோ பழைய மாடலாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் பார்சல் சர்வீஸ் சொல்லி எங்கள் ஈரோடு ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு எல்லா சர்வீஸுமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆன்லைன் டெக்னிக்கல் டீமையும் நாங்கள் வந்து இப்போ வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டீம் உங்களுக்கு எந்த மாதிரி அளவு சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்பேர் சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு மிஷினோட மெயின்டெனன்ஸ் தெரியல, இல்லை எனக்கு வேற எங்கேயோ ஒரு கம்பெனியில் ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன், எனக்கு அதுக்கு எப்படி யூஸ் பண்ணணுங்கிற விதம் தெரியல அப்படின்னாலுமே, ஸோ அது எங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான கைட்னஸ்மே வீடியோ காலோ இல்லை ஆடியோ கால் வழியாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது எங்ககிட்ட வாங்கின மிஷின் மட்டும் இல்லை, நீங்கள் வேறு எந்த கம்பெனியில் வாங்கியிருந்த மிஷினாக இருந்தாலுமே அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் கொடுக்குறோம். இல்லை எங்கள் ஆஃபீஸ் நேரடியாக வந்து நான் மிஷின் சர்வீஸ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலுமே ஈரோடு மாவட்டத்தில் நசியனூரில் மஞ்சள் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அக்ரிவேர்ல்டு அப்படிங்கிற எங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் நேரடியாக வரலாங்க. இதை பற்றி மேலும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க விவசாயி, வளரட்டும் விவசாயம். நன்றி.